இவர்கள் கூட்டணி வைத்தால் திமுக எதிர்க்கட்சியாக கூட வர இயலாது. அதை யார் யார் என்று முதலில் பார்ப்போம். அதிமுக, டிவிகே மற்றும் நாம் தமிழர் கட்சி. இவர் மூன்றும் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தில் புதிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் முடியும் என்று கருத்து கணிப்பு இருக்கிறது. இதனை இதன் சாத்தியமாகுமா என்று ஆகாதா என்று உங்கள் கருத்தைகளை கமெண்டில் தெரிவிக்கவும். தமிழகத்தில் மாபெரும் கட்சியான திமுகவை ஒழிக்க தீர்வு என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தீவிரமாக அரசியல் பயணத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஆனாலும் தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்றால் வெற்றி பெற கொஞ்சம் கடினம்தான். இதற்கு கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தளபதி விஜய் அவர்களும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சீமான் அவர்களும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. தேர்தல் நெருக்கத்தில் இதை பற்றிய அனைவரும் ஒரு அறிக்கை ரீதியாக வெளியிடப்படும். இதனை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை. ஆனாலும் திமுக ஆட்சி ஒழிய வேண்டும். இதை செய்தால் மட்டுமே கண்டிப்பாக வெற்றி பெற இயலும். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்று உங்கள் கருத்தினை தெரிவிக்கவும். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு விஜயகாந்த் அரசியலில் வந்தவுடன் அனைவரும் இவர்களெல்லாம் எதிர்க்கட்சியாக கூட வரமாட்டார் என்று கருத்து கணி புடுங்கியிருந்தனர். ஆனால் ஒருவர் மட்டுமே கணித்து எதிர்க்கட்சியாக விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியினை உருவாக்கிய எதிர்க்கட்சியின் உருவாக்கினார். அதன் பிறகு டிஎம்கே எதிர்க்கட்சியாக கூட வர இயலவில்லை. இதனால் தான் புரியும் விஜயின் பலம் எவ்வளவு மிகப்பெரிய பலம் என்று தமிழக வெற்றி கழகம் இருக்கும் என்று. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நடந்தது போல் நடந்துவிட்டால் டிஎம்கே இருக்கும் இடம் தெரியாமல் அதனுடைய தோல்வி மிகப்பெரிய அரசியல் தோல்வியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக அரசின் நிலை. திமுக தற்போது தமிழகத்தில் ஆட்சி செய்கிற போதிலும் பல பிரச்சனைகள் மற்றும் விமர்சனங்களுக்குள்ளாகி இருக்கிறது. விலைவாசி உயர்வு, பணியில்லா பட்டதாரிகள், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் நடந்த முறைகேடுகள், கூடுதல் உரிமை விவசாயிகள் பிரச்சனை, மத விரோத பேச்சுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் இல்லை. இந்த நிலைமையில் மக்கள் மத்தியில் ஒரு விரக்தி உருவாகி வருகிறது. அதனால் தான் புதிய சக்திக்கு வாய்ப்பு கிடைக்கும் சாத்தியம் அதிகம் உள்ளது. தளபதி விஜய் தலைமையிலான டிவிகே, நாம் தமிழர் கட்சி, மோடியின் ஆளுமை சிறு கட்சிகள் டிஎம்டிகே, பிஎம்கே, மக்கள் நீதி மய்யம் போன்றவை. இந்த கட்சிகள் தனித்தனியாக தேர்தலுக்கு செல்லாமல் ஒன்றே கூட்டு முன்னணியில் தேர்தலுக்கு நின்றால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கலாம். இதுவேதான் திமுகவிற்கு மிகப்பெரிய சவால். மற்றும் சிறு கட்சிகள் கமல், ராமதாஸ் ஆகியோரின் கட்சிகள் இவையெல்லாம் தனித்தனியாக செல்லாமல் ஒரே கூட்டணியாக சென்றால் அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் இது திமுக மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சுருக்கமாக TVK, BJP, NTK, PMK, DMDK போன்றவை ஒன்று சேர்ந்தால் திமுகக்கு மிகப்பெரிய சவால். இதனுடைய நேர்காணல் தேர்தல் நெருக்கத்தில் அவர்களுக்கு வெளியிடப்படும். ஆனால் மக்களுக்கு மாபெரும் மாற்றத்தினை வெளிக்கொண்டு வரும். அது டிவிகேவால் மட்டும் முடியும். தற்போது விஜய் அவர்கள் தேர்தல் நேரத்தில் பணத்தை பெட்டி பெட்டியாக வீசுவார்கள். அதனை வாங்கி கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும் என மக்களிடம் சிரிப்பாக கூறினார்.
அண்ட் இன்னொன்று, ஒரு விஜய் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரு, நீங்கள் இரநூறு ப்ளஸ்ன்னு போடுற கணக்கு உடச்சு போடுறீங்க ஏரியா.
அப்படின்னு சொல்லும்போது நாம போட்ட கணக்கு தான்.
ஆமா,
ஏடிஎம்கே இவங்களும் சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும்?
முடிஞ்சது.
ஆ,
நான் நிச்சயமா இதுதான் நடக்கும்னு நான் சொல்றேன்.
அதை நோக்கி தாங்க போகுது, அதை நோக்கி தான் போகுது. நீங்கள் உங்களை வீழ்த்தவே முடியாது என்ற இருமாப்பில் தானேங்க நீங்க இவ்வளவு பெரியும்.
அவங்களோட ஆப்ஷன் என்ன sir, we are calling you, வாங்க அப்படின்னு திருமாவுக்காக வெயிட் பண்ணுவாங்க. வரலையா போங்க, நாங்கள் பிஎம்கே கூப்பிட்டு போயிட்டே இருக்கோம்.
அவ்வளவுதான்.
ஆமா,
இவர்களின் கருத்து கணிப்பு சரியாக இருந்தால் இது நிச்சயம் நடந்தால் தமிழகத்தில் மாபெரும் புரட்சிகரமான ஒரு அரசியல் புரட்சி ஏற்படும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்தினை தெரிவிக்கவும். தற்போது நான் சொல்ல இருக்கும் கருத்துக்களை நீங்கள் புறக்கணிக்கலாம் அல்லது ஆதரிக்கலாம். ஆனால் நான் சொல்ல வந்த கருத்தினை இது நடக்கலாம், இது கண்டிப்பா நடந்தே தீரும் என்று உங்களுடைய கருத்து என்னவென்று கமெண்டில் தெரிவிக்கவும். தளபதி விஜய் அவர்கள் அரசியல் பயணத்தில் இரண்டாவது மாபெரும் மாநாட்டை மதுரையில் நடைபெற உள்ள நிலையில் இதனை மக்கள் காண பல கோடி மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கக்கூடியது. டிஎம்கேவின் ஸ்டாலின் அவர்கள் மகனை முதலமைச்சராக ஆக்கிடலாம் என்று ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அதனை உடைத்தே தீருவேன் என்று விஜய் அவர்கள் ஒவ்வொரு மாத செயல்பட்டு வருகிறான். நடந்து கடந்த தேர்தலில் தனித்துவம் வாய்ந்த சரியான கூட்டணி மற்றும் எதிர்க்கட்சி இல்லாத காரணத்தால் டிஎம்கே எளிதாக வென்றுவிட்டார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபது ஆறாம் ஆண்டில் மாபெரும் சவாலினை எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு முன்னால் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் கட்சி ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஐந்தே வருடங்களில் தமிழகத்தில் ஆட்சி அமைத்தார். பின் விஜயகாந்த் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து மிக விரைவில் எதிர்க்கட்சியாக வந்தார். அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் நின்றால் நிச்சயம் வெற்றி வரும் என நீங்கள் விரும்புகிறீர்கள்? ஆட்சி மாற்றமே தமிழ்நாட்டின் முன்னேற்றம். ஆட்சி மாற்றம் சீராகவும் ஒழுங்காகவும் நடத்தின திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இவர்களைத் தவிர தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி இவர்கள் இருவரும் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆட்சி அமைக்க முயன்றால் தமிழகம் சொர்க்கம் போல மாறிவிடும். இது சாத்தியமா என்று உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிடுங்கள். இவர்களின் கருத்து கணிப்பு சரியாக உள்ளதா என்று நீங்கள் சொல்லுங்கள்.
விஜய் வந்து இவங்களோட ஆட்டையை கலைச்சு விட்டாரு. என்ன இதனால் இந்த பதட்டம் இவர்களுக்கும் தொற்றிக் கொண்டு விட்டது.
இல்ல, எந்த அளவுக்கு பதட்டம் போயிட்டு ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு, ஒரு கூத்தாடின்றாரு சொல்றாரு.
விஜய் யாரு? ஒரு உதயநிதி யாரு? உதயநிதி யாரு? சுதந்திர போராட்ட வீரரா? தண்டி யாத்திரை சென்றவரா?
ஜெயலலிதா யாரு?
ஆ, கருணாநிதி யாரு? மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இது இந்த மாதிரி இங்க மாநாடு இந்த புத்தக வெளியீட்டு விழான்னு கேட்டீங்களா? சினிமா செய்திகளை நான் பார்ப்பதில்லை.
என்ன சொல்றது?
ஆனா சினிமா பார்ப்பறான். ராத்திரில போய் சினிமா பார்த்துட்டு அவங்க அப்பா கிளைமாக்ஸ்ல கண்ணு கலங்கிட்டேன். எவனையுமே சினிமா எடுக்க விடாம மொத்த படத்தையும் இவங்களே வாங்கி வச்சுக்கிட்டு வியாபாரம் பார்ப்பாங்க. ஆனா சினிமா செய்திகளை மட்டும் பார்க்க மாட்டான். இது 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 இதுக்கு பின்னாடி கொஞ்சம் சைக்கோ அனாலிசிஸ் பண்ணி பாத்தீங்கன்னா இவர்களோட பதற்றம் வெளியாகிறதா?